எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலையொட்டி வாக்களிப்பதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வு பேரணி நீலகிரி மாவட்டம் உதகை HADP திறந்தவெளி மைதான பகுதியில் நடைபெற்றது. நீலகிரி மாவட்டம் நேரு யுவகேந்திரா சார்பாக தேர்தலில் வாக்களிப்பது குறித்து உதகை அரசு கலைக்கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியினை நீலகிரி மாவட்ட உடற்கல்வி அலுவலர் இந்திரா கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் B1 காவல் நிலைய துணை ஆய்வாளர் மற்றும் அப்துல் கலாம் ஆதரவற்றோர் இல்லம் நிர்வாகி தஸ்தகீர் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இந்த நிகழ்விற்கான ஏற்பாடுகளை நீலகிரி மாவட்டம் நேரு யுவகேந்திரா பொறுப்பாளர் ரஞ்சித் ஒருங்கிணைந்து சிறப்பாக செய்திருந்தார்.
இனி செய்யும் வேலை நன்றே, அட மேலும் கீழும் ஒன்றே ஒன்றே, வரலாறை மாற்று வென்றே. வேர்வை தீயே தேசம் நீயே, உன் சொல் கேட்டே வீசும் காற்றே. போராடு, ஓயாதே, தேயாதே, சாயாதே.